Asked. Thank you.
Bigg Boss Tamil முடிஞ்சதுக்கப்புறம் தன்னை பற்றி என்னெல்லாம் பேசுகிறாங்க, யார் யாரெல்லாம் அகைன்ஸ்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அரோரா பார்த்ததுக்கப்புறம் இப்போ இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட்டும் போட்டிருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டில் டேரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா கம்ருதீன், வினோத் அண்ட் பாரு இவங்க எல்லா பற்றியுமே அட்டாக் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக யாருன்னு பார்த்தீங்கன்னா கம்ருதீனோட ஃப்ரெண்ட்ஸ் போதன் அண்ட் அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பார்வதியோட ஃபேன்ஸ் தான். ஸோ கம்ருதீனோட மீட்டப்பில் வந்து போதன் வந்து கத்தியிருப்பாரு அரோரா ஃபேக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்வதியோட ஃபேன்ஸ் ட்விட்டரில் அரோராவை போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ எல்லா பேத்துக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரா பிஸ்கொட்டு என்னைய டவுன் பண்ண ட்ரை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. இன்டர்நெட்டில் நான் எல்லாத்தையுமே பார்த்தேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லா பேத்துக்குமே நன்றி. உங்களோட சப்போர்ட்னால நான் ரொம்ப வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நான் அன்பை சம்பாரிச்சிருக்கேன். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஜென்யூனான லவ்வை சம்பாரிச்சிருக்கேன். நான் சோகமாக இருக்கிறப்ப என்னை கட்டி பிடிக்கிறதுக்காண்டி அவ்வளோ நல்ல உள்ளங்கள்லாம் இருந்திருக்காங்க. ஸோ நான் தான் வீட்டோட தங்கப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் பிக் பாஸ் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எனக்கு லவ் கொடுத்தது பிக் பாஸ் தான், என்னை லிஃப்ட் பண்ணதும் பிக் பாஸ் தான் சொல்லிட்டு பிக் பாஸ்க்கு பர்டிகுலராக ஒரு மென்ஷன் போட்டிருக்காங்க. அவர் என் மேலே நம்பிக்கை வச்சு என்னை காப்பாற்றிருந்தாரு. நான் வெளியில போறப்ப ஐ ஆம் ப்ரௌட் ஆஃப் யூன்னு சொல்லியிருந்தாரு. இதுவே எனக்கு போதும்னு சொல்லிட்டு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் பிக் பாஸ் வீட்டு விட்டு வெளில வந்ததுக்கப்புறம் அரோரா அன்பு கேங் மெம்பர்ஸ் மட்டும் தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அண்ட் கம்ருதனை ஃபாலோ பண்ணவே இல்லை. வீணுக்குட்டின்னு கூப்பிட்ட வினோத்தையும் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணவே இல்லை.